கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
Lalu Prasad யாதவும் ராபரி தேவியும் பீகாரை பின்னோக்கி தள்ளிய நிலையில் Nitish Kumar பீகாரை மீட்டெடுத்துள்ளார் என்று மத்திய அமைச்சர் Amit Shah தெரிவித்துள்ளார். பீகார் தேர்தல் குறித்து தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்துள்ள Amit Shah, Nitish Kumar ஆட்சியின் கீழ் உள்ள உட்கட்டமைப்பு வசதிகள் மிகப்பெரிய அளவில் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. கங்கை நதியின் மீது ஏற்கனவே நான்கு பாலங்கள் கட்டப்பட்டுள்ள நிலையில் மேலும் பத்து பாலங்கள் அமைப்பதற்கான வேலைகள் நடந்து வருகின்றன. இதுபோன்ற உட்கட்டமைப்பு வசதிகள் பீகாரில் ஏற்படுத்தப்படும் என்று யாரும் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார்கள். உட்கட்டமைப்பு வசதிகள் மட்டுமல்லாமல் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதிலும் Nitish Kumar தலைமையிலான அரசு சிறப்பாக செயல்பட்டுள்ளது. வேலை வாய்ப்புகளுக்காக பீகாரின் இளைஞர்கள் வெளி மாநிலங்களுக்கு செல்வதை தடுக்கவும் சுய வேலைவாய்ப்புகளை ஊக்குவிக்கவும் சுமார் ஒரு கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்க தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு திட்டமிட்டுள்ளது. முக்கிய மந்திரி மகிழா ரோஜ்கார் யோஜனா திட்டத்தின் கீழ் பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்படுவது மட்டுமல்லாமல் மோடியின் லக்பதி தீதி திட்டத்தின் கீழ் இரண்டு லட்சம் ரூபாய் வரை வழங்கப்பட உள்ளது என்று தெரிவித்துள்ளார். மேலும் வரும் தேர்தலில் பீகார் மக்கள் மிகுந்த கவனத்துடன் வாக்களிக்க வேண்டும் என்றும், சரியாக வாக்களிக்கவில்லை என்றால் பீகாரில் காட்டாட்சி மீண்டும் நடைபெறும் என்றும் Amit Shah எச்சரித்தார்.